அதே போல் இந்த ரிஷப ராசி என்பதற்கு தொழிலில் நிறைய முன்னேற்றங்கள் வரக்கூடிய நேரம். இந்த முன்னேற்றங்கள் எப்படி வரும் அப்படின்னா, ஏதாவது ஒரு வகையில் பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். நீங்கள் வெளில எங்கேயா பேங்க் லோன் அப்ளை பண்ணிக்கலாம், பேங்க் லோன் கிடைக்கும். ஏதாவது ஒரு இடம் விற்றீங்க, வீடு விற்றீங்கன்னா அந்த எடுத்து பிஸ்னஸில் போட்டு நீங்கள் நடத்தக்கூடிய நேரம். அதே போல் புதுசாக இன்வெஸ்டர்ஸ் யாராவது நான் பணம் போடுறேன், நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுங்கள், எனக்கு ஒரு ஷேர் கொடுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு நேரம். அந்த சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே முயற்சி பண்ணலாம். அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராவது ஃபாரினில் இருக்காங்க, அவங்க ஏதாவது பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொன்னாங்க அப்படின்னா இந்த மாதம் அவங்கள ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. அதன் மூலமாக தொழிலை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. அதே போல் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் கடனுடைய அளவு குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ கடனுடைய அளவு குறையும்னா கண்டிப்பாக வருமானம் வரணுமா இல்லையா? அந்த வருமானத்தை கொடுக்கக்கூடிய மாதம், அதற்கான முயற்சிகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல்